உங்கள் அனைவருக்கும் எனது சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உண்மையிலே இந்த நிகழ்விலே நான் பெரும்பாலும் ஒரு தலைப்பினூடாக பேசி பழகியவன் என்ற வகையிலே இந்த நிகழ்வுக்கு பொருத்தமாக இங்கே நடைபெற்ற தலைமையுரை, வரவேற்புரை உட்பட உங்களுக்கு காட்டப்பட்ட அறிக்கைகள் சார்ந்து ஒரு தலைப்பை நான் இந்த இடத்திலே நான் இப்பொழுதே எடுத்துக்கொண்டேன். என்னவென்றால், வழங்குனர்களை வலுப்படுத்துகின்ற பொழுதுதான் ஒரு நிதியத்தினுடைய ஸ்திரத்தன்மையும் அந்த நிதியத்தினுடைய சமூக பணியினுடைய விசாலமும் சென்றடையும் என்ற வகையிலே ஜக்காத் வழங்குனர்கள் உங்களுடைய பங்களிப்பை எந்த அளவு தூரம் இந்த நிதியத்துக்காக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை ஒரு இஸ்லாமிய பார்வையை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் நினைக்கிறேன். சூரத்து தௌபா தான் ஜக்காத்தை பெறுகின்றவர்களையும் சக்காத்தை வழங்குகின்றவர்களையும் பற்றி பேசுகின்ற ஒரு வசனம். சூரத்து தௌபாவிலே நிறையவே ஜக்காத் பற்றி பேசும். சூரத் தௌபாவினுடைய அறுபதாவது வசனம் சக்காத்தை யார் யாருக்கு கொடுக்க வேண்டும், இன்னம சதக்காத்து லில் ஃபுகராஇ வல் மசாக்கின் என்று எட்டு கூட்டத்தை பற்றி சொல்லும். அதே தௌபாவில நூத்தி மூணாவது வசனம் ஹுத் மின் அம்வாலிஹிம் சதக்கா, சக்காத்தை எடுங்க என்று வரும். இதுல ரெண்டு விளக்கத்தை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள். அல்லாஹு தாலா சக்காத்தை யாருக்கு கொடுக்கணும் என்று தெளிவாகவே எட்டு கூட்டத்தினரை அடையாளப்படுத்தி தந்திருக்கிறார். ஜக்காத்தை யாருக்கிட்ட இருந்து எடுங்க என்று சொன்னதை குர்ஆன்ல எங்கேயும் அடையாளப்படுத்தல. எப்படியான வசதிக்காராக்கள், இந்த வசதி இருந்தா தான் குர்ஆன் அதிலிருந்து சுன்னா ஒரு அடையாளத்தை சொல்லித் தருகிறது. யாரிடம் என்றால் அவர்கள் யாராக இருந்தாலும் சரி, ஜக்காத்தினுடைய நிசாபை அடைந்ததென்று நீங்கள் கண்டுகொண்டால் அவரிடமிருந்து சக்காத்தை பறிங்கள் என்று வருகிறது. ஜக்காத் நாம விரும்பி கொடுக்கிற ஒன்று இல்லை, சக்காத் பறிச்சு எடுக்கிற ஒன்று. அதனாலதான் இந்த கடமையை இஸ்லாம் கூட்டு கடமையாக ஆக்கியிருக்கிறது. தொழுகை எப்படி கூட்டு கடமையோ அதற்கு இந்த சமூகத்தில் எவ்வளவுக்கு எவ்வளவு அலங்காரப்படுத்துவது, அதற்கு என்னென்ன ஒரு பள்ளிவாசலுக்கு செய்ய வேண்டுமோ அத்தனையும் இந்த சமூகம் செய்வது போல ஜக்காத்தும் தனிக்கடமை அல்ல, அது ஒரு கூட்டு கடமை. அதனால் தான் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அல் குர்ஆனில மூன்றே மூன்று விடயங்களைத்தான் குர்ஆனிலே பேசுகிறார். அதாவது முந்தியது பெறும் அதே முக்கியத்துவத்தை அதற்கு அடுத்து வருகின்ற விடயமும் பெறும் என்று சொல்கின்ற விடயம் ஒன்று குர்ஆனிலே இருக்கும் என்றால் அது மூன்றே மூன்று தான். என்ன தெரியுமா? அத்தி உல்லாஹ வ அத்தியுர் ரசூல், அல்லாஹ்வுக்கு வழிபடுங்கள், அவனுடைய தூதருக்கும் வழிபடுங்கள் என்று ஒரு இடத்துல வருகிறது. எப்படி அல்லாஹ்வுக்கு வழிபடுவது என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில முக்கியத்துவம் பெறுகிறதோ அதே சமனான முக்கியத்துவத்தை அவனுடைய தூதருக்கு வழிபடுவது இருக்க வேண்டும் என்பதை அது முதலாவது வலியுறுத்துகிறது. இரண்டாவது விஷயம் என்ன தெரியுமா? அனிஷ்குருலி வழிவாளி தைக்க, எனக்கு நன்றி செலுத்துங்கள், பெற்றோருக்கும் நன்றி செலுத்துங்கள் என்று வார வசனம். அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவது எவ்வளவுக்கு எவ்வளவு ஒரு மனித வாழ்வின் கடமையோ அதை போல பெற்றோர்களுக்கு நன்றி செலுத்துவதும் அவ்வளவுக்கு சமமான முக்கியத்துவம். மூன்றாவது என்ன தெரியுமா? அகீமுஸ் ஸலாத்த வ ஆத்து ஸக்கா, தொழுகையை நிலைநாட்டுங்கள், ஜகாத்தை கொடுங்கள். தொழுகையை நிலைநாட்டுவது எவ்வளவு முக்கியத்துவம் பெறுகிறதோ அந்த தொழுகை என்பது எவ்வளவுக்கு எவ்வளவு அதற்குரிய ஏற்பாடுகளை எல்லாம் செய்து கடமையை நிறைவேற்ற வேண்டுமோ அதுபோல சகாத் கொடுப்பதும் அதனுடைய அளவு, அதனுடைய நேரம், அதனுடைய காலம் தொழுகைக்கு எப்படி இருக்கிறதோ அப்படி போல சம முக்கியத்துவம் கொடுத்த கூட்டு கடமை என்பதை வலியுறுத்துவதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார். அப்ப குர்ஆன்ல வார முதல் பெரும் முக்கியத்துவம் அடுத்து பெறுவதற்கு சமனான முக்கியத்துவம் பெறுகின்ற மூன்று விடயங்களில் ஒன்று சகாத், கூட்டு சகாத். எனவேதான் இந்த ஜகாத் கொடுக்குகின்ற விடயத்துல வாங்குபவர்களை விட வழங்குபவர்கள் முக்கியத்துவம் பெற்றவர்கள். அவர்கள் வலுப்படுத்தப்பட வேண்டும். அவர்கள் வலுப்படுத்தாவிட்டால் இந்த ஜகாத் நிதியம், பைத்து ஜகாத், பைத்துல் மால் எதையும் வளர வைக்கவும் முடியாது, வாழ வைக்கவும் முடியாது. அதனால நான் நினைக்கிறேன் இந்த நிறுவனம் வழங்குபவர்களுக்கான ஒரு கலந்துரையாடலோடு ஒரு அவேர்னஸ் புரோகிராமாக இதனை என்னிடம் சொன்னார்கள். அந்த வகையிலே நான் உயர்கரங்கள் நீங்கள் தான், உங்களை நீங்கள் வலுப்படுத்திக் கொள்வதென்றால் என்ன செய்ய வேண்டும் என்பது பற்றிய குர்ஆனிய சிந்தனையை இந்த சந்தர்ப்பத்திலே பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவது ஒரு விஷயம்தான், குர்ஆன் ஒரு பொருளாதார சூஸ்திரத்தை எங்களுக்கு சொல்லித் தருகிறது. ஒரு எக்கனாமிக்கல் ஃபார்முலா ஒன்று மனித வாழ்க்கையில நானும் நீங்களும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு எக்கனாமிக்கல் ஃபார்முலா. என்ன அந்த எக்கனாமிக்கல் ஃபார்முலா? அது ஐந்து விடயங்களை கொண்டது. ஐந்து விடயங்களை கொண்டது. முதலாவது விடயம் என்ன தெரியுமா? வரவு, இன்கம். அந்த வரவு என்று ஒன்றிருந்தால் தான் மொத்த நாலு நான் கூறப்போகின்ற அந்த விடயங்களை பொருளாதார ரீதியாக ஒரு ஒரு மனிதன் பின்பற்றலாம். முதலாவது விஷயம் வரவு.
ரெண்டாவது விஷயம் நுகர்வு. ஒரு மனிதன் தான் உழைப்பதிலிருந்து உண்ண வேண்டும், உடுக்க வேண்டும், தன்னுடைய தேவைகளுக்கு அவன் பயன்படுத்த வேண்டும். இது ரெண்டாவது நுகர்வு, கன்சியூம். மூன்றாவது ஒரு விடயம்தான் ஜகாத். அவன் வரவிலிருந்து நுகர்வு போய் மிஞ்சுகின்றவைகள் நிசாபை அடைந்தால் வாஜிபாக அவருக்கு ஒரு கடமை வருகிறது, ஜகாத். இந்த ஜகாத்தை கணக்கு பார்த்து கொடுத்துடணும். அதை வச்சுட்டு இருக்கல வச்சுட்டு இருக்கல அப்படி வச்சிட்டு இருந்தா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவரு கொடுக்காமல் வைத்துக் கொண்டிருந்தால் அவருடைய பொருளாதாரத்தோடு கொடுக்காத ஒரு ஹராத்தை வைத்துக் கொண்டிருக்கிறார், ஒரு அசுத்தத்தை வைத்துக் கொண்டிருக்கிறார். நவுதுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும். கொடுத்துடணும். கொடுத்தா தான் அது ஹலால், கொடுத்தா தான் அது சுத்தம். துத்தஹிருஹும் வ துஸக்கிஹிம், எப்படி சொன்னாங்க? ஹுத் மின் அம்வாலிஹிம் சதகத்தன் துத்தஹிருஹும் வ துஸக்கிஹிம். உங்களை உள்ளும் புறமும் தூய்மையாக்குகின்ற ஒரு கடமை, நீங்கள் அதை வைத்துக் கொண்டிருக்க முடியாது. அப்ப மூன்றாவது ஃபார்முலா என்ன? வரவு, நுகர்வு, ஜகாத். நாலாவது தான் தேவையான செலவுகள், நஃபக்காத் என்று சொல்லுவோமே, மனைவிக்கு செலவழிக்கிறது, பிள்ளைகளுக்கு செலவழிக்கிறது, குடும்பங்களுக்கு செலவழிக்கிறது, அவர் விரும்புகிற எத்தீம்களுக்கு செலவழிக்கிறது, உறவினர்களுக்கு கொடுக்கிற இந்த நஃபக்காத். ஐந்தாவது ஒன்றுதான், இத்தனையெல்லாம் தாண்டி விட்டு நீங்கள் ஒன்று செய்ய வேண்டும், சேமிப்பு. அப்ப ஐந்து விஷயங்களை இஸ்லாம் மிக தெளிவாக ஒரு எக்கனாமிக்கல் ஃபார்முலா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இந்த அஞ்சும் சமகாலத்தில் இருக்க வேண்டும். வரவு, நுகர்வு, வாஜிபான ஜகாத், தேவையான நஃபக்காத் செலவுகள், கடைசியாக சேமிப்பு. இந்த அஞ்சும் சமகாலத்தில் இருந்தா ஒரு மனிதர் வாழ்வுடைய எக்கனாமிக்கல் லைஃப், அந்த பொருளாதார வாழ்வு சிறப்பாக இருக்கும். எப்படி இதை இதை செஞ்சா தானே அவருக்கு நுகர்றாலும் சரி, சக்காத்து கொடுக்குறனாலும் சரி, சமூகத்துக்கு கொடுக்குறனாலும் சரி, குடும்பத்துக்கு கொடுக்குறனாலும் சரி, சேமிக்கிறனாலும் சரி, வரவே இல்லையாம் மற எப்படி நுகர்ற வா இப்படி என்ற அடிப்படையான ஒரு செய்தி தான் வரவு. எனவே இந்த வரவை அவர் நாங்கள் எல்லாம் சேர்ந்து எப்படி ஹலாலா உழைக்கலாம் என்பதற்கான எங்கட தொழில்களை சிந்தித்தால் மாத்திரம்தான் இந்த சமூகத்தினுடைய ஜக்காத்தை, இந்த சமூகத்தினுடைய வறுமையை, இந்த சமூகத்தினுடைய தேவையை நிறைவேற்றலாம். வரவுகள் இல்லாத ஒரு சமூகத்தில் நாங்கள் வறுமையை தான் கண்டு கொண்டிருப்போம்.
மூணு விஷயம் பீடிப்பதிலிருந்து அந்த சமூகம் மிச்சம் கவனமா இருக்கணும். ஒன்று நோய், இன்னொன்று அறியாமை, மூன்றாவது வறுமை. ஒரு சமூக நோயாளர்கள் என்ன நடக்கும்? அதற்கு செலவழிக்கின்ற இன்றைக்கு ஒவ்வொரு ஃப்ரைடேயும் நீங்க பார்த்தீங்கன்னா இருக்கின்ற ஒவ்வொரு பள்ளிவாசலும் அன்றைய வருமானத்தை இன்னாருக்கு கிட்னி ஃபெயிலியர், இன்னாருக்கு ஹார்ட் ஆப்ரேஷன், இன்னாருக்கு டயபெட்டிக், இப்படியாக இதுக்கு செலவழிக்க தாங்க. அன்றைய வருமானம் அப்படியே. ஆட்டோவில் ஒரு ரவுண்ட் ஒன்று வருவாங்க, கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான அந்த பிரதேசத்தினுடைய வருமானத்துக்கு ஏற்ப அள்ளிட்டு போயிடுறாங்க. கடைசியில் அந்த கிட்னி ஃபெயிலியர் உள்ளவருக்கு கிடைக்கவும் மாட்டா, அவர் மௌத்தாயிடுறார். அந்த அவ்வளவு லட்சங்களும் யாருக்கு போகுது? எனவே ஒரு சமூகத்தை நோய் பீடித்து விடக்கூடாது, அறியாமை பீடித்து விடக்கூடாது என்பது போல வறுமை பீடித்து விடக்கூடாது. எனவே வறுமையை இந்த சமூகத்திலிருந்து ஒழிக்க வேண்டும் என்றால் வரவு என்பதை மேம்படுத்த வேண்டும். அதற்கான திட்டங்களை நாங்கள் தீட்ட வேண்டும். அந்த வரவுதான் எங்களை செலவு செய்ய வைக்குமே தவிர ஏனைய எந்த கடமைகளையும் வரவு இல்லாமல் செய்ய முடியாது. அதனால் குர்ஆன் இந்த வரவை பத்தி பேசுறதை விட வரவு எப்படி நாங்கள் உழைப்போம் ஏன்னா மனிதனுடைய இயல்பான ஊக்கம் என்னண்டா, ஒவ்வொரு மனிதனும் வருவான். அது யாருன்னா சரிதான், குறைந்தது ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் இருபத்தைந்து வயதை தாண்டுகின்ற ஒரு மகனாக இருந்தால் அந்த மகனுக்கு அந்த உணர்வு வந்துதான் ஆகும். நானும் நீங்களும் அப்படித்தான். ஏன்னா அந்த பொருளாதார தேடல் உந்துதல், அப்ப வரவுக்கு நாங்க எப்படியும் உட்படுவோம். அந்த வரவு வந்தா அதுல கஞ்சத்தனம், சிக்கனம், இந்த செலவு செய்யற விஷயத்துல பல நூறு விடயங்களை பேசுற விஷயத்துல எட்டு விஷயங்களை உங்களோடு நான் வலியுறுத்தி முடிச்சுக் கொள்கிறேன். ஏனென்றால் ஜகாத் எங்கட செலவோட சம்மந்தப்பட்டது, எங்கட வரவுல இருந்து சம்மந்தப்பட்டது. இந்த செலவு செய்யற விஷயத்தைங்கிறதுல முதலாவது என்னண்டா, முதலாவது விஷயம் குர்ஆன் பேசுறது, நாங்க தந்தத்தை நீங்க செலவழிங்க. குர்ஆன்ல எப்பயும் சொல்லப்படல நீங்க உழைக்கிறதுல இருந்து நீங்க கொடுங்கன்னு சொல்லி. குர்ஆன்ல நீங்க யாரும் காட்டலாம், நீங்க உழைக்கிறதுல இருந்து நீங்க கொடுங்கன்னு குர்ஆன்ல ஒரு இடத்தையும் வரல. குர்ஆன் என்ன சொல்லுகிறதுண்டா, மிம்மா ரஸக்னாக்கும், உங்களுக்கு நாங்க தந்தத்தை கொடுங்க. அது தங்க வியாபாரியா இருக்கலாம், விவசாயியா இருக்கலாம், வியாபாரியாக இருக்கலாம், ஜக்காத்துடைய நிசாபை அடைந்த யாராக இருக்கலாம், அல்லது நிசாபை அடையாத ஏனைய செலவுகளுக்கு உரித்தானவர்களாக இருக்கலாம். அவர்களிடம் குர்ஆன் சொல்லுகிறது, வஅன்ஃபிகு மிம்மா ரஸக்னாக்கும். எப்பயும் ஒரு மனிதன் சிந்தனை வரும், அட இது நான் உழைச்சதில்லை, அல்லாஹ் எனக்கு தந்தது. அப்ப என்ன உணர்வு? கொடுங்கன்னு தான் சொல்றேன்னு சொல்லி அல்லாஹ் யா அய்யுஹல்லதீன ஆமனு அன்ஃபிகு மிம்மா ரஸக்னாக்கும் மின் கப்லி அன் யஅதி அஹதகுமுல் மௌத். இது ஒரு வசனம். இன்னொரு வசனத்துல மின் கப்லி அன் யஅதி யௌமுன் லா பைஉன் ஃபீஹி வலா குல்லத்துன் வலா ஷஃபாஅத்துன். இது ஒரு இன்னொரு வசனம். அப்ப என்ன சொல்றதுண்டா, செலவு செய்யற விஷயத்துல அது ஜக்காத்தா இருக்கட்டும், சதக்காக்களா இருக்கட்டும், ஏனைய என்ன தர்மங்களாக இருக்கட்டும், ஒன்றை வழங்குபவர்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இது எனக்கு அல்லாஹ் தந்தது, அவனே சொல்றான் நான் உங்களுக்கு தந்தது என்று, எனவே நான் பதுக்கி வைக்கலா என்ற நிசாப அடைஞ்சா நான் சக்காத்து கொடுக்கணும். இது முதலாவது கன்செப்ட் ஆஃப் குர்ஆன் செலவு செய்யறதுக்கு. ரெண்டாவது என்ன தெரியுமா? அல்லாஹ் எங்கள்ல இரக்கம். அல்லாஹ் ஒரு நாளும் சொல்லல எல்லாருக்கிட்டையும் சக்காத்தை வாங்குங்கண்டு. அல்லாஹ் சொல்றான், லியுன்ஃபிக் து சஅத்தின் மின் சஅத்திஹி, வசதிக்கேற்ப செலவு செய்யுங்கள். இது செலவு செய்யறதுல ரெண்டாவது தியரி. லியுன்ஃபிக் து சஅத்தின் மின் சஅத்திஹி வமன் கதர அலைஹி ரிஸ்குஹு ஃபல்யுன்ஃபிக் மிம்மா ஆதாஹுல்லாஹ். உங்களுக்கு ரிஸ்க்ல அளவிடா இவ்வளவுதான் தந்திக்கானா, இன்னொருத்தர் கோடீஸ்வரன், இன்னொருத்தர் சாதாரண ஒரு மனிதர், அவருக்கு அஞ்சு ரூபா தான் கொடுக்கலுமா, இவருக்கு அஞ்சு லட்சம் தான் கொடுக்கலுமா, இது அல்லாட அளவு. இந்த அளவை நீங்கள் கருத்தில் கொண்டு உங்களுக்கு நான் எவ்வளவு கலந்திருக்கிறேனோ, எவ்வளவுக்கு நான் தந்திருக்கிறேனோ அதிலிருந்து கொடுங்க என்று அல்லாஹு தாலா சொல்வது. லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸாஹா, யாரையும் நான் கஷ்டப்படுத்தல, உங்களோட உங்களோட வசதி. ஹாஜியார் உங்களுக்கு சக்காத் வாஜிப், ஹாஜியார் கேட்கணும் எனக்கு என்னென்ன சொத்தெல்லாம் மீக்கி ஹசரத், ஹாஜியார் உங்களுக்கு நிசாப் வந்துட்டு, அப்ப அவர் உடனே ரெண்டரை வீதம் கொடுத்தானே ஆகணும். நிசாப் என்பதுதான் இந்த உலகத்தில் ஒருவன் தன்னை பணக்காரன் என்று அடையாளப்படுத்துவதற்கான நியதி. பணக்காரன் தான் யாரு என்று இப்ப இன்றைக்கு யார்கிட்ட கேட்டாலும் எல்லாருமே தன்னை ஏழையாக அறிமுகப்படுத்துறது தான் விருப்பம். எந்த ஒரு பணக்காரன் போய் காய்ச்சி பாருங்களேன், என்ன சார் சி எவ்வளவுதான் உழைச்சாலும் போதா. மகன் அமெரிக்காவில இருந்து அனுப்புறான், இன்னொரு மகன் லண்டன் இருந்து அனுப்புறான், இங்க நமக்கு ஏக்கர் கணக்கில் வயல், அஞ்சு சமம் மிஞ்சிதுல என்ன சொல்லுவார்? நம்மட பொக்கெட்ல இருக்கிற காசை அவர்கிட்ட கொடுத்துட்டு போகணும் போல கோடீஸ்வரர் பேசுகிற. ஏனென்றால் ஷைத்தானுடைய வேலை என்னண்டா, அஷைத்தானு யஇதுக்குமுல் ஃபக்ர வ யஅமுருக்கும் பில் ஃபஹ்ஷா. ஷைத்தான் எப்பயும் வறுமையை தான் சொல்லிட்டு இருப்பான். அல்லாஹு யஇதுக்குமுல் ஃபழ்ல், அல்லாஹ் இல்லடா உனக்கு நான் நிறைய தந்திருக்கேன், உன்னை மனசை கொஞ்சம் கட்டுப்படுத்திட்டு ஷைத்தானுக்கு மாறு செஞ்சுட்டு கொடுத்து கொண்டே இருந்து அல்லாஹ் சொல்றான். ஷைத்தான் யஇதுக்குமுல் ஃபக்ர், ஏனண்டா அவரை யோசிக்கணும், அல்லாஹ் எனக்கு தந்தத்தை நான் கொடுக்க சொல்லித்தானே சொல்றான், எந்த வசதிக்கு ஏற்ப தந்தீங்க, விரலுக்கேத்த வீக்கம். இது ரெண்டாவது தியரி. மூன்றாவது தியரி என்ன தெரியுமா? மூலாவது நாங்க தந்தத்தை தான் செலவு செய்யுங்க, நீங்க நினைக்க வேணாம், நீங்க உழைக்கீங்க. இது அல்லாஹ்வுடைய செலவு செய்யற விஷயத்துல மூலாவது. ரெண்டாவது வசதிக்கு ஏற்ப செலவழிங்க. மூன்றாவது எட்டு விஷயத்துல மூணாவது, நீங்க உழைச்சத்துல கஞ்சத்தனமோ வறுமையை பற்றி பயப்படாதீங்க. அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் தந்தை தானே. என்ன சொல்றான்? ஒலா யஹ்சபன்னல்லதீன யப்ஹலூன பிமா ஆத்தாஹுமுல்லாஹு மின் ஃபத்லி ஹுவ கைருல் லஹும். நீங்க உழைச்சி வச்சிக்கிறதுல, சேமிச்சு வச்சுக்கிறதுல கஞ்சத்தனம் காட்டிக்கொண்டு வறுமையை பயந்து கொண்டு பகிழ்த்தனம் காட்டுறாங்களே, இவங்க நினைக்க வேண்டாம் அது நல்லதென்று. பல் ஹுவ ஹை ஷர்ருல் லஹும், அது மிக கேடு. சயுத்தவ்வகூன மா பகிலு பிமா பிஹி யௌமல் கியாமா, மறுமையில் நீங்கள் உழைத்த அந்த செல்வங்களை உங்களுக்கு அல்லாஹ் தஆலா அரிகண்டமாக மாலையா போடுவான். அப்ப எனவே அல்லாஹ் சொல்றான் என்னன்னு, உங்களுக்கு சந்தா வறுமையை பயப்படாதீங்க, கஞ்சத்தனம் காட்டாதீங்க, கொடுங்க. அப்ப பயப்படப்படாது, வறுமையை பயப்படப்படாது. ஏனண்டா ஷைத்தான் வறுமையைத்தான் ஊட்டி கொண்டிருப்பான். நாலாவது விஷயம் என்னண்டா, செலவு செஞ்சிட்டோம்டா சொல்லி காட்டப்படாது. இது செலவு செய்யறத பத்தியினுடைய திய குர்ஆனிய தியரியில நாலாவது விஷயம், கொடுத்தீங்கன்னா சொல்லி காட்டாதீங்க. கொடுத்தீங்கன்னா மற்றவனுடைய மனதை நோவினப்படுத்தாதீங்க. அது சக்காத் நிதியம் இருந்தாலும் சரி, நாங்களும் தாரம் தான் தம்பி சக்காத் நிதியத்துக்கு என்னன்னு கேட்டு வர்றோம் ஹாஜியார். எங்க கொடுத்தாலும் அதை சொல்லி காட்டுவதோ அல்லது அதனை அடுத்தவனுடைய மனம் நோவச் செய்வதோ கூடாது என்பது. அல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் ஃபீ சபீலில்லாஹ் சும்ம லா யுத்பிஊன மா அன்ஃபகு மன்னன் வலா அதன் லஹும் அஜ்ருஹும் இன்த ரப்பிஹிம் வலா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். குர்ஆன் சொல்லுது, கொடுத்துட்டு நீங்க சொல்லி காட்டாதீங்க, நோவினப்படுத்தாதீங்க. அல்லாஹு தாலா மகத்தான கூலியை மறுமையில் உங்களுக்கு வைத்திருக்கிறான், கவலைப்படாதீங்க, சஞ்சலப்படாதீங்க. எனவே அன்புக்குரியவர்களே, இது குர்ஆனுடைய நாலாவது தியரி. அஞ்சாவது என்ன தெரியுமா? எங்களுக்கு யாரு கொடுக்குறன்னு தெரியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட காலத்துல வசதி மிக்கவர்கள், எங்களை போல பணக்காராக்கள், இங்க வந்து இருக்கிற வழங்குனர்களை போல வசதிக்காராக்களுக்கு தெரியா எதற்கு செலவு செய்யறேன்னு. பாத்திரம் அறிஞ்சு பிச்சை போடுறேன்னு சொல்லுவாங்களே, குர்ஆன் எஸ் அலூனக மாதா யுன்ஃபிகூன், நபியே உங்கள்கிட்ட கேட்கிறாங்க என்னத்தை செலவழிக்கிற, யாருக்கு செலவழிக்கிற? ரெண்டு கேள்வி. குர்ஆன் விடை சொல்லுகிறது, குல், அந்த வசதிக்காரர்களுக்கு சொல்லுங்கள், மா அன்ஃபக்து மின் ஹைரின், உங்களுக்கு அல்லாஹ் ஹைரெல்லாம் தந்திக்க. ஹைரண்டா என்ன? செல்வத்தால் என்னென்ன நலவுகளை தந்திருக்கிறானோ அந்த நலவுகளை செலவழிக்க சொல்லுங்க. அது தங்கத்தால, வயலால, வியாபாரத்தால, மாட்டு பண்ணையால, ஆட்டு பண்ணையால, எப்படி தந்தாலும் ஹைர். ஒரு மனிதன் எப்பயும் சந்திச்சா, இந்த இதுக்கு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க விளக்கம் சொல்றாங்க, இப்னு அப்பாஸ், ஒரு மனிதனுடைய எப்படி சோமைக்கிறீங்களா, அவரோட பொருளாதார அல்ஹம்துலில்லாஹ் ஹைர் இப்படி சொல்வானாக இருந்தால் அவனை விட செல்வம் மிக்க ஒரு மனிதன் இந்த உலகத்தில் யாரும் இருக்க முடியாது. இது இன்றைக்கு குறைஞ்சிட்டு போகுது. அப்படி எந்த பெரிய வசதிக்காரரும் போதாது காணாது. எப்படி இந்த முறை வயல் பரவாயில்ல சார், கையை கடிக்கல, எப்படி இந்த முறை வியாபாரம் ஒரு மாதிரியா கிடக்கு, அன்னன்னைக்கு தின்னுட்டு போறதுக்கு, இப்படித்தான் பேசுகின்றார்களே தவிர யாரை சந்திச்சு இன்றைக்கு ஒருத்தருக்கு சலான் சொல்லிட்டோம்டா, அழைக்கும் சார், எப்படி சோமா, எங்க சார் நமக்கு இருக்கிறவ அப்படித்தான், ஏண்டா இவனுக்கு சலான் சொன்னோம்னு கேட்க வேண்டிய நிலைமை வருது. அடுத்தது என்ன? வறுமை, அடுத்தது கஷ்டம், அடுத்தது நோய். ஒரு மனிதனாவது அல்ஹம்துலில்லாஹ் நான் நல்லா இருக்கேன், ஹைரா இருக்கேன், நல்லா டாரலால தார ரிஸ்க்கு, இப்படி பேசுகின்ற மனிதர்களை காண முடியாமல் இருப்பது இன்றைக்கு இப்படியான நிறுவனங்களை பலப்படுத்திக்கலாமே. நவுதுபில்லா. எனவே யாருக்கு செலவழிக்கணும்? வலில் வாலிதைனி வல்லக்ரபீன வல் யதாமா வல் மசாகீன வபனு சபீல், இப்படி அடுக்கிக் கொண்டே போகுது அந்த வசனம். அப்ப நபி மாற்று நபிக்கிட்டே கேட்கிறாங்க, எஸ் அலூனக மாதா யுன்ஃபிகூன், எதை செலவழிக்க, எப்படி செலவழிக்க, யாருக்கு செலவழிக்க என்று குர்ஆன் விடை சொல்லி தருகிறது. நாங்க யோசிக்கவே தேவையில்லை, எப்படி எதை செலவழிக்கணும், யாருக்கு செலவழிக்கணும்ன்றதை யோசிக்கவே வேணாம், செலவழிங்க என்று குர்ஆன் சொல்லுகிறது. கடைசி ஆறாவது என்ன தெரியுமா? கொடுப்பதை நிறுத்திவிட வேண்டாம். செலவு செய்யறதுல உள்ள ஃபார்முலா, செலவு செய்யறதுடைய நியதி ஆறாவது, கொடுப்பதை நிறுத்திவிட வேண்டாம். அல்லாஹ் சொல்றான், வாம்ஃபிகு ஃபி சபீலில்லாஹ், ஃபி சபீலில்லாஹ் கொடுங்க, லா துல்கு பி ஐதீக்கும் இல தஹ்லுகா, உங்களோட கைகளை அழிவில போட்டுக் கொள்ளாதீங்க. என்ன அப்படின்னு அர்த்தம்? நான் கொடுக்க மாட்டேன், சக்காத் நிதியத்தில் நமக்கு நம்பிக்கை இல்லை, இவருக்கு நாம கொடுக்கிறதா, அவர் இருந்தா நான் தர மாட்டேன் சொல்லல. நிதியம் ஒன்று இருக்கும் என்றால் அது ஒரு ஒரு இங்க பாத்தீங்கன்னா டிரான்ஸ்பேரன்சி ஒன்று எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு அல்ஹம்துலில்லாஹ். ஒரு ஹைலி டிரான்ஸ்பேரன்சி, ஒரு ஒரு வெளிப்படைத்தன்மை, இது ஒரு கூட்டு ஜக்காத் என்ற வகையிலே அந்த தன்மை கட்டாயமாக ஒரு நிறுவனத்துக்கு இருக்க வேண்டும் என்பதை அடையாளப்படுத்திய ஒரு நிகழ்வாக நான் இதனை பார்க்கிறேன். இதுதான் இந்த சமூகத்தில் தரமாட்டோம், கொடுக்க மாட்டோம், உங்களோட நம்பிக்கை இல்லை என்ற நிலையிலிருந்து இந்த சமூகத்தை விடுவிக்கும். அல்ஹம்துலில்லாஹ், அந்த ஊழியர்களுக்கு அல்லாஹ் தஆலா அருள் புரிய வேண்டும்.
உங்கள் கைகளை அழிவில் போட்டுக் கொள்ள வேண்டாம் என்று இஸ்லாம் ஏன் சொல்கிறது? செலவு செய்யறத நாங்க தரமாட்டோம் எல்லாம் சொல்லாதீங்க, கொடுத்து கொண்டே இருங்க. வலா யஹ்சபன்ன அல்லதீன யப்ஹலூன பிமா ஆத்தாஹுல்லாஹ், அல்லாஹ் தந்தத்தை கஞ்சத்தனம் இல்லாம கொடுத்துட்டே இருங்க என்று செலவு விடயத்தில் சொல்லுகின்ற ஆறாவது விஷயம். ஏழாவது என்ன தெரியுமா? ஏழாவது, கொடுத்தா பயப்படாதே, என்ன அல்லாஹ் வறுமையாக்கிடுவான், இந்த முறை அறுவடையில நாம ரெண்டரை வீதத்தை கொடுத்தா சரி இந்த முறை சிக்கல் வாரம் முதல் விதநெல்லுக்கு இல்லாம போயிடும் அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. வியாபாரத்துல பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம் என்று சொல்ற வசனம் ஒன்று இருக்கின்ற குர்ஆன்ல ஏனைய பல வசனங்கள் இருக்கிறது. பொருளாதாரத்தோட தொடர்பான வசனம் தான். அல்லதீன யுன்ஃபிகுன அம்வாலஹும் பில்லைலி வன்னஹாரி சிர்ரன் வ அலானியத்தன் ஃபலஹும் அஜ்ருஹும் இன்த ரப்பிஹிம் வலா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். ராவு பகலா எனி டைம் செலவு செய்து கொண்டே இருக்கின்ற இந்த மனிதர்களுக்கு சொல்லுங்க நபியே, அவர்களுக்கு கூலியில் குறைவும் இல்லை, கவலையும் படவானான்னு சொல்லுங்க, சஞ்சலப்படவானான்னு சொல்லுங்க. பயப்பட தேவையில்லை. செலவு செய்யற விஷயத்தை குர்ஆன் இவ்வாறு பேசுகிறது. எட்டாவது கடைசியாக சொல்லி முடிக்கிறேன். செலவு செய்யற விஷயத்துல சொல்ற ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? சத்தியமா தரவே மாட்டேன். கொடுப்பதை யார் ஒருவர் சத்தியம் செய்து மாட்டேன் என்று சொல்கிறாரோ அல்லாஹ் அவரை கண்டிக்கிறான். யாருக்கு நடந்த சம்பவம்? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள அவதூறு சொன்ன செய்திகள் எல்லாருக்கும் தெரியும். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொடுத்து கொண்டே இருந்த அந்த மனிதர் யாரு? மிஸ்தஹ் பின் உசாசா. மிஸ்தஹ் பின் உசாசா இந்த மனிதருக்கு அபூபக்கர் அலி கொடுத்து கொண்டே இருந்தார். இவர் தன்னுடைய அபூபக்கர் சொந்த மகள் ஆயிஷா ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிட அவதூறு விஷயத்துல முனாஃபிக்தனமாக நடந்து கொண்டார். இந்த விஷயம் இவருக்கு தெரிஞ்சிட்டு அபூபக்கர் அலி சத்தியம் பண்ணினாங்க, அபூபக்கர் அலி இனிமேல் நன்றி துரோகம் செய்த உனக்கு நான் சதமும் தரமாட்டேன். இந்த விடயம் அல்லாவை தட்டுகிறது. அல்லாஹ் உடனே வஹி அறிவிக்கிறான், வலா யஅ்தலி உலுல் ஃபத்லி மின்கும் வஸ்ஸஆ. வசதி வாய்ப்பு, செலவு செய்கின்ற சக்தி, இவைகளெல்லாம் தந்திருக்கின்ற மனிதர்களே சத்தியம் செய்ய வேண்டாம். என்னண்டு? ஐயு உத்து உலில் குர்பா வல் மசாக்கீன் வல் முஹாஜிரீன ஃபீ சபீலில்லாஹ். இந்த மிஸ்கீன் ஏழைகள் இவங்களுக்கெல்லாம் நான் தரமாட்டேன் என்று சத்தியம் பண்ணவானான்னு சொல்லுங்க நபியே. அபூபக்கர் அலியோட விஷயத்துல இறங்கின வசனம் சொல்லிட்டு வல் யாஃபு வல் யஸ்ஃபஹு, அவங்கள்ட்ட சொல்லுங்க அவர்கள் மன்னித்து விடும்படியும் இதனை பொருட்படுத்தாது விட்டும்படி சொல்லிவிடுங்கள். அலா துஹிப்பூன ஐ யக்ஃபிரல்லாஹு லக்கும், அல்லாஹ் அவங்கள மன்னிக்கணும் என்று விரும்புறாங்களா? இது சூரா இருபத்தி நாலு இருபத்தி ரெண்டாவது வசனம் பாருங்க. மிஸ்தாஹ் செஞ்ச பணியே மிக மோசமான பணி. சொந்த மகளின் விடயத்தில் அவதூறு சொல்வதற்கு துணையாக இருந்த அவன் கொடுத்து கொண்டிருந்த கொடுக்கப்பட்டு கொண்டிருந்த அந்த மனிதருக்கு கொடுக்க மாட்டேன் என்று அபூபக்கர் அலி சத்தியம் செய்த போது அல்லாஹ் சொல்லுகிறான், ஒரு நாளும் இந்த உலகத்திலே நானோ நீங்களோ தரமாட்டேன், சத்தியம் அவனுக்கு கொடுக்க மாட்டேன், இவனெல்லாம் அதுல இருந்தா சரி வராது, அப்படி செய்யலா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபி வந்து கேட்கிறார், யார் சொல்லலா, என்னுடைய ஜக்காத் இன்னார் வந்து வசூலிக்க வராங்க, நான் அவரிடம் கொடுத்து விட்டேன், என்னுடைய சக்காத் நிறைவடைந்து விட்டதா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆம். ஏனென்றால் உங்களுடைய ஜக்காத்தை கொடுத்த ஆமில் பொறுப்பாளியாகிறார், அவர் என்ன செய்கிறார் நமக்கு தெரியாது, அதான் இட விளக்கம். எனவே சக்காத்து ஒருத்தர் வந்தா நான் உங்கள்கிட்ட தர மாட்டேன் தம்பி, எனக்கு உங்கள்ட்ட நம்பிக்கை இல்லை, அதுக்கு இந்த கூட்டு சக்காத்துக்கு நான் கொடுக்க மாட்டேன், நான் அந்த அட்டாளஜனிக்கு தான் கொடுப்பேன், இல்லாட்டி மருதமுனை, இப்படி சொல்லல. ஒரு சமூகம் தன்னை சூழ்ந்திருக்கின்ற, இங்க பார்த்தோம், பல்லாயிரக்கணக்கான குடும்பங்களை கொண்ட, பல்லாயிரக்கணக்கான வருமானம் சக்காத்து வழங்கக்கூடிய மனிதர்களை கொண்ட அக்கறை பற்று இந்த நிறுவனம் எவ்வளோ பேரை கொண்டு இந்த இவங்க தண்ட ஊருக்கு வாஜிபானவர்கள். இதை தாண்டி தான் நாங்கள் இன்னொரு ஊருக்கு போகணும் சக்காத். எனவே செலவு செய்தல் என்கின்ற விஷயத்தில் இஸ்லாம் முன்வைக்கின்ற இந்த எட்டு விடயங்களும் திரும்ப நான் அதை ரிப்பீட் பண்ணிக்கொள்றேன். ஒன்று, நாங்க தந்தத்தை நீங்க செலவழிங்கன்னு சொல்றாங்க. அப்ப அல்லாஹ் தாலா நீங்க உழைச்சதில்ல, நாங்க தந்தத்தண்டா கொடுத்து தான் ஆகணும். ரெண்டாவது என்ன, எங்கட வசதிக்கேற்ப நாம கொடுத்து தான் ஆகணும். மூன்றாவது, கஞ்சத்தனமோ வறுமையோ நாங்க பயப்பட தேவையில்லை. நாலாவது, செலவு செய்ததை சொல்லி காட்டிட்டு பெருமை அடிச்சிட்டு நோயினப்படுத்திட்டு எல்லாம் இருக்க வேணாம். ஐந்தாவது, யாருக்கு செலவு செய்கிற, எதை செலவு செய்கிற சொல்லி காட்டுது குர்ஆன். ஆறாவது, கொடுப்பதை நிறுத்தி விட வேண்டாம். ஏழாவது, கொடுத்தா பயப்படையும் தேவையில்ல, சஞ்சலப்படையும் தேவையில்ல. கடைசியாக, கொடுக்கவே மாட்டேன் என்று கூட ஒருவர் சத்தியம் பண்ண முடியாது என்று சொல்லுகின்ற அளவுக்கு கொடுத்து கொண்டே இருக்கும். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, கடைசியாக ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்கிறேன். இந்த நிலை வராத வரை சக்காத் நிதியங்கள் வலுப்படாது. கொடுப்பவர்கள் கொடுத்து கொண்டே இருக்கும். ஒவ்வொரு வருஷமும் சக்காத்தை கடமையாக, சதக்காக்களை தங்களுடைய விருப்பமாக அல்லாஹ் தஆலா கொடுக்கிற விஷயத்துல ரெண்டு விஷயத்தை வச்சுக்கிறான். ஒன்று வாஜிப், அவர் விரும்பினோ விரும்பலையோ நிசாபு வந்தா கொடுத்தான் ஆகணும், அல்லது எடுத்துத்தான் ஆகணும். கொடுத்துன்னு சொல்லலை, சக்காத்தை எடுங்கன்னு நான் சொல்லுது. ஆனா இந்த சதக்கா, ஹதியா, இந்த வலிமா, இந்த அக்கீக்கா, இதெல்லாம் நம்மளோட விருப்பத்தோட சம்மந்தப்பட்டது.